ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம அம்மா ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு பொருள் தான் வாங்க போகிறோம். அது என்ன பொருள்னு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்பை பார்த்தாலே நம்ம என்ன திங்ஸ் வாங்க வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஐடியாஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷாப்பில் ஹோட்டலுக்கு தேவையான பெரிய பெரிய பாத்திரங்களும் இருக்குது, கிச்சனுக்கு தேவையான சின்ன சின்ன பாத்திரமும் இருக்குது. எல்லாமே யூனிக்காக இருக்கும். இந்த ஷாப்பில் நம்ம தேவையான திங்ஸ் மட்டும் வாங்கிட்டோம். நம்ம மெயினாக வாங்க வந்த திங்ஸ் வாங்கலை, ஏன்னா அதோட ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த ஷாப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நம்ம பேக்கிங்குள்ள திங்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கோன்ட்டு. இங்கே சவுதியில் டூ மந்த்ஸ் சம்மர் ஹாலிடேஸ் விட்ருக்காங்க. நான் நிறையா கற்றுக்கலான்ட்டு இருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நிறையா கற்றுக்கலாம். அதில் ஒன்று தான் பேக்கிங். நம்ம இப்போ பேக்கிங் பொருள் தான் அதுக்கு தான் வாங்க வந்திருக்கோம். நம்ம மெயினாக ஒரு பொருள் வாங்க வந்தோம்னு சொன்னேன் இல்லையா, அது வேறு எதுவும் இல்லை, மைக்ரோ ஓவன் தான். பேக்கிங்க்கு மெயினாக தேவைப்படுது மைக்ரோ ஓவன் தான். ஆனால் இந்த கடையில் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்ததுனால நாங்கள் வேறு கடையில் வாங்கிக்கிட்டோம். ஒன்றுமில்லை, நம்ம சேனல்லேருந்து பேக்கிங் வீடியோஸ் கொஞ்சம் வரும். நம்ம என்னென்னலாம் பேக் பண்ணலான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒன்று ஒன்று பேக் பண்ணோம், கரெக்டாக பண்ணுறோமா தப்பாக பண்ணுமா கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம இப்போதைக்கு நம்ம பேக்கிங் ட்ரை தான் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நமக்கு பிடிச்ச ஓவனை தான் நம்ம செலக்ட் பண்ணி கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம ஓவன் வாங்குறதுக்காக ஹாரா லுலு வாங்கிட்டோம்.
இந்த லூலுவில் தான் நம்ம ஓவன் வாங்கினோம். இந்த வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அந்த லூலுவில் கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம ஃபைனலி நம்ம ஃபைனலி சூஸ் பண்ணி வாங்கின ஓவன் பேர் இன்பேக்ஸி தான் அந்த ஓவன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.